ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட 10th standard maths quarterly exam preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கட்டாயம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு நம்மளுடைய சேனல் GR success STCல 10th standard maths வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட் ஜியாமெட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கம்பல்சரி 5 மார்க் தான் பார்க்க போகிறோம். இந்த 5 மார்க் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். ஸோ நம்மளுடைய சேனல் GR success STC 10th standard English மட்டும் இல்லை, எல்லா சப்ஜெக்ட்டுமே கொஸ்டின் பேப்பர்ஸும் மெட்டீரியல் அப்லோட் பண்ணுவோம். அதன் தொடர்ச்சி மேத்ஸ்க்கும் சாப்டர்ஸும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த சம் வந்து கோஆர்டினேட் ஜியாமெட்ரியில் செப்பரேட்டாகவே கோஆர்டினேட் ஜியாமெட்ரி சொல்லிட்டு ஒரு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் கொடுத்துருப்போம். அதில் எல்லா சம்மே போட்டிருக்கோம். இந்த சம் வந்து செப்பரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு காரணம் என்ன, நிறைய டைம் கம்பல்சரியும் 2022, that means வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா பேட்சில் கம்பல்சரி கேட்டு நிறைய டைம் இந்த கொஸ்டின் ரிப்பீட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. கொஸ்டினோட மீனிங் பார்த்தீங்கன்னா, a line makes positive intercept on coordinate axis whose sum is, that means என்னன்னா இந்த வெட்டு துண்டுல அமைப்பில் உருவாக்கக்கூடிய பார்த்து இப்போ இதை நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது அவற்றின் கூடுதல் வந்து 7. அதாவது சம் ஆஃப் the இன்டர்செப்ட்னா இதில் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா a plus b equal to 7, அதோட பாயிண்ட் வந்து -3, அதாவது ஒரு இன்டர்செப்ட்டும் ஒரு பாயிண்ட் கொடுத்து ஈக்குவேஷன் கேட்டிருக்காங்க. அப்போ இன்டர்செப்ட் கான்செப்ட் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப simple, x by a plus y by b equal to 1. So இதுக்கு இந்த ஃபார்முலா எப்படி கண்டுபிடிக்கணும், கோஆர்டினேட் ஆக்சிஸ்னு வரும், ஊ சம்னு வரும். ஸோ இதுதான் இதோட ஜென்ரல். அப்போ coordinate axis a plus b equal to 7. So இது நம்ம கம்பேரிசன் பண்ணி therefore b equal to 7 minus a, இந்த பிளஸ் இ மைனஸ் ஆகும், 7 மைனஸ் a. இப்போ இந்த ஃபார்முலா வந்து சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். X by a plus y by b ஓட வேல்யூ என்ன சொல்லுங்க, 7 minus a equal to 1. இப்போ ரெண்டு டினாமினேட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ நம்ம என்ன டேக் எல் பார்த்து கிராஸ் மல்டிபிகேஷன் எடுக்கணும்னா x into 7 minus a plus ay by a into 7 minus a equal to 1. அதான் கிராஸ் மல்டிபிகேஷன் சிஎம் சொல்லுவோம். கிராஸ் மல்டிபிகேஷன் மெத்தட்ன்றது right to left, left right equal. First right to left, left to right equal to denominator எங்கெல்லாம் டிஃப்ரெண்ட் ஆகும் இந்த ரூல்ஸ் யூஸ் பண்ணணும். இப்போ அடுத்து என்ன பண்ணுங்கன்னா கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணி இதில் மல்டிப்ளை பண்ணிங்க. அப்போ 7x minus ax plus ay equal to இந்த டிவைட் அதே ஒன்று தான் equal right to left, left right மட்டும் பண்ணால் ஈக்குவல் இந்த டிவைட் இந்த மல்டிபிள். அப்போ 1 into a into 7 minus a. அப்படியே உள்ள நெக்ஸ்ட் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன வரும்னா 7x minus ax plus ay equal to 7a minus a square. புரியும் நினைக்கிறேன். உள்ள மல்டிப்ளை பண்ணுறோம். அடுத்த கான்செப்ட் பாருங்க, ஒன் மோர் டைம்ஸ் எழுதிக்கலாம். 7x minus ax plus ay equal to 7a minus a square. That means வந்து பார்த்தீங்கன்னா a square compare பண்ணுறோம். ஸோ அப்படியே உள்ள கொண்டு வந்தீங்கன்னா என்ன ஆகுன்னா 7x minus ax plus ay minus 7a plus a square equal to 0 அப்படின்னு இதை வந்து ஈக்குவேஷனாக செட் பண்ணிக்கேன். ஈக்குவேஷன் ஒன்று. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா புட், அதாவது புட் Minus 3, 8 in first equation. சமன்பாடு ஒன்றில் நம்ம என்ன பண்ணுறோம்னா அதோட வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அதாவது எக்ஸும் ஒய்யும். இப்போ எடுக்கும் போது எக்ஸோட இடத்துல மைனஸ் 3, ஒய்யோட இடத்துல 8 சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ 7 into minus 3 minus a into minus 3 plus a into ஒய்யோட value 8 minus 7a plus a square equal to 0. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று எக்ஸோட வேல்யூ ஒய்யோட சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ minus 21 minus into minus plus 3a, a into 3 வந்து 3a plus அதுக்கப்புறம் 8a. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து minus 7a plus a square equal to 0. First square எழுதிக்கணும், ஏ ஸ்கொயர். அதுக்கப்புறம் இந்த இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணுங்க பார்க்கலாம். 3a plus 8aன்றது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 11a add பண்ணுறோம், minus 7a minus 21 equal to 0. இதை சால்வ் பண்ணணும். ஏன்னா அன்லைக் டேர்ம்ஸாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 4ஏங்களா minus 21 equal to 0. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஐ மீன் பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபேக்டரைசேஷன் பண்ணி ஸ்கொயர், that means ax ஸ்கொயர்ல. அப்போ ஒன்றும் இல்லை, மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் 21, ஆட் பண்ணால் 4. எதில் வரும் சொல்லுங்க பார்க்கலாம். கம்பேரிசன் பண்ணும்போது மைனஸ் 21 கிடைக்கணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 கம்பேர் இருக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் சொல்லும் போது இதில் நம்ம டைரெக்டாக பார்த்தோம்னா எகைன் சொல்கிறேன், இதில் இருக்கிற ரூல்ஸ்லாம் கரெக்டாக பார்த்துக்கங்க. 11a comparison பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் மல்டிப்ளை பண்ணால் 21, ஆட் பண்ணால் 4ன்னு சொல்லும் போது 7 4 சார். அப்போ வந்து கம்பேரிசன் பண்ணி 7 இன்ட்டு வந்து பார்த்தா 3யில் போடுங்க. 7 இன்ட்டு 3 மைனஸ் எல்லாம் சின்ன நம்பருக்கு மைனஸ் போட்டிங்கன்னா போதும், ஏன்னா இது ப்ளஸில் கிடைக்கும். அப்போ 7 மைனஸ் இதுதான் ஃபேக்டர் கிடைக்கும் போது இது ஃபேக்டரைசேஷன் எப்படி போடுறேன்னு பாருங்கள். ஸோ ஃபேக்டரைசேஷன் தெரியாத இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கங்க. A square plus a minus 21 equal to 0. அப்போ நம்ம எப்படி பிரிக்கணும்? ஏ ஸ்கொயர் ப்ளஸ் இந்த கான்செப்ட் தான் 7a minus 3a ஒரு கான்செப்ட் ஆகும், மைனஸ் 21. ஆக்சுவல் ஃபேக்டரைசேஷன் தான் மெத்தட், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. இப்போ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 7ஏவை ஒரு குரூப்பாகவும் மைனஸ் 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 எடுத்துட்டிங்கன்னா 3a plus 7 ஒரு குரூப்பாகவும் இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஏவை எடுத்துருங்க. அப்போ ஏ ப்ளஸ் 7 மைனஸ் இதில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா வந்து பார்த்தா 3a plus 27, சாரிப்பா 27 சொல்லும் போது இதில் என்ன அப்படின்னா 3 எடுத்துடலாம். அப்போ a plus 7 equal 0. ரெண்டுலேயும் காமனாக என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஏ ப்ளஸ் 7 அதுக்கப்புறம் a minus 3 equal to 0. ஆக்சுவலாக ரெண்டு கான்செப்ட் கிடைச்சது, a plus 7 a minus 3. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா ஏதாவது ஒன்று போட்டால் கூட போதும் தான். நம்ம ஏன்னா ஒரே இப்போ a minus 3 equal to 0, a equal to 3. இந்த 3யை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஏ வருதுன்னு இதில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணி ஈக்குவேஷன் தனியாக எடுக்க போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த ஈக்குவேஷன் திருப்பி எழுதுங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஈக்குவேஷன் வச்சது 7x minus ax. புரியும் நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருக்கேன், போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது ஒன்றுமே கிடையாது. Minus ax plus ay minus 7a plus a square equal to 0. அப்போ கம்பேரிசன் பண்ணும்போது இப்போ 7x minus ஏவோட வேல்யூ 3xங்களா? அப்போ 3, அதே மாதிரி ஏவோட வேல்யூ 3y minus 7 into ஏவோட value 3 plus 3 square equal to 0. அப்போ எடுக்கும்போது ஃபஸ்ட்டு 7x 3xன்னு சொல்லும்போது ஓவரால் ரெடி சால்வ் பண்ணும்போது என்ன கிடைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். 4x அதே மாதிரி ப்ளஸ் 3y இதில் சால்வ் பண்ணும்போது minus 21 plus 3 square 9 equal to 0. ஓவராலாக கம்பேர் பண்ணும்போது 4x plus 3y minus 12 equal to 0. ஏன்னா 12 ப்ளஸ் நம்ம வந்து சப்ட்ராக்ட் பண்ணி பிக் நம்பர் சைன் தான் போடுறோம். ஸோ இதுதான் இதோட எக்ஸாக்டான ஆன்சர். ஃபைனலாக நம்ம என்ன பண்ணணும்னா the required equation அப்படின்னு எழுதி அந்த ரெக்வயர்டு ஈக்குவேஷன் எடுத்து எழுதணும். என்ன ரெக்வயர்டு ஈக்குவேஷன் சொல்லுங்க பார்க்கலாம். கம்பேரிசன் பண்ணும்போது 4x plus 3y minus 12 equal to 0. So உங்களுக்கு இது கட்டாயம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருக்கோம். ஸோ ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க ஒன்றுமே இல்லை. இன்டர்செப்ட் அப்படி எப்படி கண்டுபிடிக்கலாம்? சம் அப்படிங்கும்போது இன்டர்செப்ட் கான்செப்ட் தான். ஸோ இதில் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. First x by a plus y by equal to 1, அதுல இருந்து a plus b sum of intercept வந்துடும். இதிலே வந்து நம்ம ஓன் கொஸ்டின் கேட்பாங்க, இது புரிஞ்சுட்டு ஈஸியாக போட்டுக்கலாம். அதுலேருந்து ஏவோட வேல்யூ எடுத்து அந்த நம்மளோட காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கு எக்ஸும் ஒய்யும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூட் கூட யூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது அதுக்கான வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி ஈஸியாக கிடைச்சா that's answer 4x plus 3y minus 12 equal 0 equal to அந்த ஈக்குவேஷன் ஈக்குவல் டு 0 வரும். அந்த கான்செப்ட் தான். ஸோ இந்த சம் மட்டும் கிடையாது. இங்கே நான் திருப்பி சொல்கிறேன், நம்மளுடைய சேனல் GR success STC பொறுத்த வரைக்கும் நிறைய சம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த கோஆர்டினேட் ஜாமெட்ரியில் ஒரு example area of quadrilateral equation solve பண்ணது, ரெண்டு பாயிண்ட்டை கொடுத்துட்டு எப்படி ஈக்குவேஷன் கண்டுபிடிக்கிறது, இது எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் திருப்பி சொல்றதுபடி என்னன்னா, உங்களுக்கு வேற ஏதாவது சாப்டரில் குவார்டர்லி சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை வந்து ஏதாவது சம் எக்ஸ்பிளைன் பண்ண கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கட்டாயம் நம்ம அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் 10th standard mathematics quarterly எக்ஸாமுக்கு எதெல்லாம் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்றதுக்கான வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சேனல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் GR success பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். So once again thank you from GR Success STC and also wish you all success to score high marks in the quarterly examination. All the best student. Okay, thank you, bye.